சிவனின் அருளோடு எல்லோரும் நன்றாகவே இருப்போம். நாம் எப்போதுமே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும்னு வேண்டிட்டு இருப்போம். அந்த வேண்டுதல் நிறைவேறத்துக்கு நம்மளால நேரம் ஒதுக்கவே முடியாது. ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும். நீங்க நினைச்ச கோவிலுக்கு செல்ல முடியாம தொடர் தடைகள் வந்துகிட்டே இருந்தா இந்த தோஷம் கண்டிப்பா இருக்குன்னு அர்த்தம். தவறையும் இந்த தவறை நீங்க செஞ்சிடாதீங்க. நாம சில சமயங்கள்ல சில தெய்வங்களின் மீது நம்பிக்கை கொண்டு அந்த கோவிலுக்கு செல்லணும்னு என்ற வைராக்கியத்தோட இருப்போம் இல்லையா? ஆனா துரதிருஷ்டவசமா அந்த கோவிலுக்கு புறப்படும் போதெல்லாம் ஏதாவது ஒரு தடையும் தடங்களும் வந்துகிட்டே இருக்கும். கடைசி வரை அந்த கோவிலுக்கு செல்ல முடியாமல் போடும். உதாரணத்துக்கு திருப்பதி செல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அங்க போகவே முடியாத அளவுக்கு பல தடைகள் எல்லாம் வரும். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கோவிலுக்கு செல்ல முடியாம தொடர் தடைகள் வந்தா அவங்களுக்கு இந்த தோஷம் இருப்பதுன்னு சாஸ்திரங்களே கூறுது. அது என்ன தோஷம் தானே கேட்கிறீங்க? இந்த தோஷம்